பிடியதன் உருவமை குலமைக்கு கரியது வடிகுடு தனதறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர ஆற்றில் இருக்கக்கூடிய வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. இன்று மார்கழி மாதம் பதினேழாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலனை பற்றி இப்போது பதிவு செய்யப்படும். கடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பிறந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படியெல்லாம் இருக்கும், கடந்த காலத்துல நம்ம என்ன பண்ணோம், எப்படி இருப்போங்களா நம்ம தெரியும். ஒவ்வொரு ராசிக்கும் அந்த உட்பகுதிக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி கொடுக்கிறேன். Astroglitz நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து அடுத்து நாம் காண இருப்பது மகரம். எத்தனை தடவை போராட்டம், போராட்டத்தின் தந்தை மகரம், பொறுமையின் தந்தை மகரம், புனிதலின் தந்தை மகரம். எல்லாத்துக்கும் பொறுமையானது மகரம். எதை எந்த இடத்துல சீர்தூக்கி பார்ப்பதும் மகரம். பத்து முறை ஜெயிச்ச பத்து முறை தோத்தாலும் சரி பதினாறு முறை ஜெயிக்கணும். அந்த வைராக்கியத்துக்குரியதும் மகரம். அதனாலதான் அதுக்கு சிகரம். சிகரத்தை சொன்னா சாதாரணமா தொட முடியுமா? இப்ப மேசராசி எடுங்க, நாலு தடவை பரிச்சை எழுத போவாங்க, அஞ்சாவது தடவை ஃபெயிலா போனாங்க, ஆனா போடா நான் வேற வழி போறேன் போயிடுவாங்க. ஆனா மகரம் அப்படி இல்லை, நாலு தடவை இல்லை நாற்பது தடவை ஃபெயில் ஆனாலும் நாற்பத்தோராவது தடவை பாஸ் பண்ணும். அப்பதான் சிகரத்தை தொட முடியும். எல்லா வகையிலையும் தனக்கு என்ன செய்யணும், தான் என்ன செய்யணுங்கிற ஒரு வார்த்தை உண்டு. நான் எத்தனை பேர் செஞ்சாலும் அந்த தொழிலை தான் தான் செய்யணும். அப்படி செஞ்சாதான் அது சரியாகும். அப்படிப்பட்ட இடம்தான் மகரம். கருப்பு சம்பந்தப்பட்டது, உளுந்து சம்பந்தப்பட்டது, தானியம் சம்பந்தப்பட்டது, கீழே உள்ள கீழ் நோக்கு நாள் சம்பந்தப்பட்டது, கீழே உள்ள பொருட்கள், கிழங்கு வகைகள், மலர்கள், தேங்காய் நார், செங்கல் சூளை, பெட்ரோல், கெமிக்கல், ஜேசிபி, பொறியியல் வல்லுநர், வெளிநாடு, வெளி மாநிலம். அப்பா ரொம்ப கஷ்டப்பா, எல்லாத்தையும் முடிச்சிட்டப்பா. எல்லா வகையிலும் ஒரு ரொம்ப பாதச்சனி முத கொண்டு நம்மளை பலன் கொடுக்காம போச்சு. இனிமேலாவது கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். கல்யாண வரம், குழந்தைகள் வரம், பொருளாதாரம், பிரிந்தவர் மீண்டும் சேர்தல், நண்பர்கள் பிரிந்தவர், க கணவன் மனைவி மட்டும் இல்ல, நண்பர்கள் பிரிந்தவர் மீண்டும் சேர்தல், வேலை வாய்ப்பு, உத்தியோகம், பட்டம், பதவி, பிசினஸ், மருத்துவ செலவு குறைதல், எல்லா வகையிலும் சிறப்புக்குரியது மகரம். அப்படி கஷ்டப்பட்டிருக்கிறோம். கஷ்டம் இல்லை, வெக்கமான சூடு சொன்ன எல்லாத்தையும் இழந்துட்டோம், எல்லாத்தையும் இழந்துட்டோம். அந்த திருவோணம் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு விளக்கு இருக்கு.
ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு வில்லங்கம். அந்த அசுவினி ப அசுவினி பரணி, அஸ்வினில பாருங்க, பரணியை பாருங்க. அதுக்கு ரிஷபத்துல ரோகிணி, மிதுனத்துல திருவாதிரை, கடகத்துல ஆயில்யம், சிம்மத்துல பூரம், மிதுனத்துல ஜென்ரல் ஓரளவுக்கு அது மூணுமே அதுக்குரியவங்க தான். ஹஸ்தம், துலாம்ல சுவாதி, விருச்சகத்துல கேட்டை, தனுசுல பூராடம், மகரத்துல திருவோணம், கும்பத்துல சதயம், மீனத்துல ரேவதி. சரியா போச்சா? இது யாருமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு ராசிலையும் அந்த ஒவ்வொரு அடிஷனல் எக்ஸ்கிரேசினோட சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்கிரேசி தான், எக்ஸ்ட்ரா என்ன பண்ணணுங்கிறத தேடுதல் வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி மகரத்துல, அந்த மாதிரி மகரத்துல. அப்ப மேற்கண்ட தொழிலை நல்லா பண்ணுங்க. இப்ப குரு உங்களுக்கு எட்டுல இருக்காரு, உங்களுக்கு ஆறு, உங்க ராசிக்கு ஆறு. இந்த மே மாசம் முடிஞ்சுன்னா ஏழாம் பார்வை பார்க்கிறாரு. மே மாசம் முடிஞ்சுன்னா ஏழாம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப இன்னமும் திருமணம் ஆகலையா, நண்பர்கள் வரவு, நண்பர்களால் பெருமை, இப்போ குழந்தை பாக்கியம், பிஸ்னஸ், பொருளாதாரம், பட்டம், பதவி எல்லாமே கிடைக்கும். சப்போர்ட் உங்க தசா, சப்போர்ட் உங்க தசா. இதை மட்டும் வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுக்கும். ஆங்கில புத்தாண்டு மன நிறைவை கொடுக்கும். ஆங்கில புத்தாண்டு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துல மகரன்னு அவ்வளவு அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு துன்பப்பட்டிருக்கணும். அப்ப கருப்புசாமி வழிபாடு, ஐயனார் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, காக்கும் கடவுள்கள், கிராமத்து தேவதைகள், இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கை ஒளி விளக்காக இந்த ஆண்டு சிறக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்ட் மகரத்துக்கு.